Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைஃபண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து வேலைக்கே போகலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு சில உதவித்தொகையை வந்து கொடுக்குறாங்க. டென்த்து பாஸ் பண்ணிக்கிறவங்களுக்கு பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு, டுவெல்த்து பாஸ் பண்ணவங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, நீங்கள் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணுறாங்க. இந்த ஒரு அமௌண்ட்டுக்கு வாங்குறதுக்கு என்னெல்லாம் தகுதி, யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி எங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் அப் டு எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு உதவித்தொகையாக ஊக்கத்தொகையாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே படித்தவங்களுக்கே தெரியாமல் இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் சோசியல் சர்வீஸ் அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து போன பீரியட்லேயே, அதாவது ஏடிஎம்கே பீரியட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருக்குது. பட் இந்த பீரியட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியே கண்டினியூஸாக அந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் தான் இருக்குது. நிறைய நபர்களுக்கு வந்து இது வந்து தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக இந்த இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வந்து வேலைக்கே போகலை, எனக்கு வந்து நான் படிச்சிருக்கேன் ஆனால் எனக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு அன்எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இது வந்து இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கக்கூடாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாகவும் நீங்கள் வந்து இருக்கக்கூடாது, சரிங்களா? ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, பட் நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து வேலைக்கு போகலை அப்படின்னா மட்டும் வந்து அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா இந்த ஒரு உதவித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான நபர்களுக்கு மட்டும்தான் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து கொடுத்துருக்குறாங்க. நிறைய நபர்கள் இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சே வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த ஸ்கீமுக்கான ஃபண்டை வந்து வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால் அதுக்கு வந்து தவற தவறாக தவறாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண வேண்டாம். கரெக்டாக இல்லை லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, அதாவது தகுதிகள் என்ன அப்படின்னா அதுக்கான ஸ்டைஃபண்டு நீங்கள் வந்து பத்தாம் கிளாஸ் வந்து ஃபெயிலில் ஃபெயிலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபா கொடுப்பாங்க. பெர் இயருக்கு ஒரு உங்கள் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் இதில் வந்து உதவித்தொகை வந்து வாங்க முடியும். அதே இது பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூறுரூபா பெர் மந்த்து கிடைக்கும். டோட்டலாக உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து மூவாயிரத்தி அறநூறுபா பே பண்ணுவாங்க உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக, சரிங்களா? அதே மாதிரி டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டுவெல்த்து டிப்ளமோ பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் வந்து நாலாயிரரூபா கிடைக்கும். பெர் இயருக்கு வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி எண்ணூறுபா வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனி டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஜி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறநூறுபா பெர் மந்த், ஒரு மாதத்துக்கு அறநூறுபா கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஒரு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாம் கிளாஸ் ஃபெயில் ஆயிருந்தாலே போதும், இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபெயில் அண்டு பாஸ் மினிமம் பத்தாம் கிளாஸ் வந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். யாரெல்லாம் இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா not applicable for engineering students வந்து அப்ளை பண்ண முடியாது. மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் லா இது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கீம் ஃபண்டு வந்து கிடைக்காது. அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து நாற்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து B C, M B C, D N C, B C M, other O B C நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நாற்பது வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி இந்த நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு வயசு இருக்கக்கூடிய நபர்கள் வரைக்கும் இந்த ஒரு உதவி திட்டத்துக்காக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிஷன்ஸ் ஆஃப் டிஎன், அதாவது Tamil Nadu government free scholarship two thousand twenty டூவில் வந்து என்ன அப்டேட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டு ரினியூவல் பண்ணுறீங்க இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கணும். கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபேமிலி அனுவல் இன்கமாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அனுவல், அதாவது ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானமாக வந்து வரணும். உங்களுடைய ஃபாதர்கிட்ட இருந்து ஃபேமிலி அனுவல் இன்கமாக வரணும். அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. மஸ்ட்டு இந்த ஸ்டைஃபன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும், தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. கேண்டிடேட் பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா did live Tamil Nadu minimum fifteen years. உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்களுடைய அம்மா அப்பா மினிமம் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷமாவது தமிழ்நாட்டில் வந்து வசிப்பவராக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து government and private stipend scheme சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கேண்டிடேட் வந்து did not received any government and private. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு அஞ்சாயிரரூபா ஒரு பத்தாயிரரூபா சேலரியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து இந்த ஃபண்டு வந்து கிடைக்காது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. Candidate did not work in any government and and private ஜாப்ங்கிறது சொல்லியிருக்காங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கண்டிஷன்ஸ், எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயம். இதை அப்ளை பண்ணக்கூடிய மூடு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது ஆன்லைனில் வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் வந்து பதிவு பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி அஞ்சு வருஷம் வந்து குறையாமல் அஞ்சு வருஷம் நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இது வந்து எலிஜிபிள். இப்போ வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். அதாவது தமிழ்நாடு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அரசாணை வெளியீடுன்னு சொல்லிட்டு இதுக்கான வேலைவாய்ப்பு முத்திரை தேதியுடன் சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட்டில் ஆயிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கானது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு வந்து இரநூறு, தேர்ச்சி பெற்றவங்களுக்கு முந்நூறு, ப்ளஸ் டூ தேர்ச்சி அன்று அதுக்கு மேலான டிப்ளமோ படிப்பு படித்தவங்களுக்கு வந்து நானூறு, பட்டாதாரி முதலை முதுகலை பட்டாதாரிக்கு வந்து அறநூறுபா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதுக்கான எலிஜிபிலிட்டி, உதவித்தொகை பெறும் தகுதிகள் இது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்கிறேன். இதுக்கான அப்ளிகேஷன் டவுன்லோட் லிங்க்கு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் லிங்க்காக நான் உங்களுக்கு பிடிஎஃப் லிங்க் கொடுக்குறேன். அங்கே போய்ட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து உங்களோட சிஸ்டர் பிரதர் வந்து ஜாப் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களே கூட அப்ளை பண்ணி கொடுங்க. உங்களுடைய பேரண்ட்ஸுக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். உங்கள் பேரண்ட்ஸ் வந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்காங்க, அந்த கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறாங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ்க்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸ் எந்த ஒரு தப்புமே கிடையாது. உங்கள் பேரண்ட்ஸ் வந்து அன்எம்ப்ளாயாக இருக்காங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நீங்கள் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்கணும், சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக வந்து டென்த்து வந்து பாஸ் பண்ணி பாஸ் ஆர் ஃபெயில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதுக்கு வந்து எப்படி அப்ளை அப்ளை பண்ணுறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களோட ஃபோட்டோ வந்து ஒட்ட சொல்கிறாங்க. அந்த ஃபோட்டோ ஒட்டுறதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சைன் ஃபோட்டோக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் அப்படியே மேலே வந்து போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? போட்டு முடிச்சுட்டு உங்களுடைய விண்ணப்பதாரின் பெயர் கேட்குறாங்க, அவங்களுடைய டேடி பேர், கணவர் பேர்லாம் கேட்குறாங்க. இதெல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக எல்லாருக்குமே ஃபில் பண்ணுற மாதிரியான அப்ளிகேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. வேலைவாய்ப்பற்ற உதவித்தொகை பெறுவதற்கான தகுதிகள், நீங்கள் எஸ்எஸ்எல்சியில் வே தேர்ச்சியின்மை, தேர்ச்சி, மேல்நிலை பன்னெண்டாம் வகுப்பு கல்வி தகுதி இதெல்லாமே கேட்குறாங்க. எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு உங்களுடைய வங்கி வங்கி புத்தகம், அதாவது பேங்க் பாஸ்புக்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் என்ன பேங்க்கு, என்ன கிளை, அக்கௌண்ட் நம்பரு, ஐஎஃப்எஸ்சி நம்பர், இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்யூஸும் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் அனுப்புறதுக்காக மட்டும்தான் வந்து இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து கேட்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து அடிஷ்னலாக உங்கள்கிட்ட வந்து தனியாக ஒரு செகண்டரி பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட கொடுங்க, இன்னும் ப்ராப்ளம் கிடையாது. பர்சனலாக பர்சனல் அக்கௌண்ட்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறது வந்து கொடுக்க வேண்டாம். அஃபீஷியலாக ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க இல்லையா, அது வந்து கொடுங்க. கொடுத்து முடிச்சுட்டு இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்ட வந்து கொடுக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் அப்படிங்கிற இடத்துக்கு கண்டிப்பாக எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா ஊர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி டிஸ்ட்ரிக்ட்லேயுமே கலெக்டர் ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸ் நியர்பையில் இருக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் போயிட்டு இதை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி அட்டாச் பண்ண சொல்லுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு என்னென்ன நீங்கள் வந்து பின்னாடி செல்ஃப் அட்டஸ்டட் வந்து வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷனில் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணி சைன் பண்ணி துணை இயக்குனர், உதவி இயக்குனர், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் அப்படிங்கிற இந்த நபர்கிட்ட வந்து இவங்ககிட்ட தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து கொடுக்கணும். இதில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இல்லை என்னாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண முடியல அப்படின்னா, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை பிரிண்ட் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வேலைவாய்ப்பு அலுவலகம் அப்படிங்கிற இடத்துக்கு போனீங்கனாலே அவங்களே உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் இதை தான் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி பண்ணணும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபில் பண்ண சொல்லி அவங்களே தெளிவாக உங்களுக்கு வந்து கைட்லைன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதவித்தொகை திட்டமாக இருக்குது. இந்த விஷயத்தை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதுக்கான சர்டிஃபிகேட்ஸு என்னென்ன அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஒன் ஆர் டூ டைம்ஸ் தரவாக செக் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வேலையில்லா நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து அவங்களாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். All the best, God bless you.